தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
எருமை, விடுறி என்ன, விடுறி என்ன, கொல்லாதடி, விடுறி.
அட என்ன மேடம், இந்தாங்க இந்த தோசையை வந்து திண்டு பாருங்க, இந்த பொங்கலை வச்சு அமுக்கி பாருங்க. அட சாப்பிடுங்க மேடம், நல்லா சாப்பிடுங்க.
தானே, வயிறார சாப்பிடுங்க. இருங்க, இன்னும் ரெண்டு இட்லி எடுத்து தரேன். மேடம், எங்க ஓடுறீங்க? இருங்க, இந்த சாப்பிட்டு பார்த்துட்டு போங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
மேடம், ஏன் மேடம் ஓடுறிய? வாங்க மேடம், வந்து டேஸ்ட் பாருங்க மேடம்.
என்னடி நெடுவாளி, இந்த ஓட்டம் வர்றாளுங்க?
அப்புறம் என்ன, வச்சு செஞ்சு விட்டுட்டோம்ல.
இந்த லைலாங்கிற முகரக்கட்டையை பார்த்தாலே எரிச்சலா வருது. எப்படி வம்பிழுக்கணும்னு தெரியறாளுக பத்தியா? அவளுக்கு பொழப்பே அப்படித்தானக்கா. கடை ஆரம்பிச்சதை அவளுங்களால பொறுத்துட்டு இருந்திருக்க முடியாது. உடனே ஏதாவது கிளப்பி விடணும்னு ஓடி வந்துட்டாளுங்க.
இல்ல, என்ன ஒரே சத்த கடை இருக்கு, ஏன்டி வெளியில வந்து நிக்கிறிய?
சாப்பாடு நல்லா இல்லைன்னு ஒரே போராட்டம்க்கா. அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வர்றோம்.
சாப்பாடு நல்லா இல்லையா? ஏன்டி நல்லா இல்ல? என்ன பிடிக்கலையா?
அக்கா, நீங்க பதறாதீங்க. உங்க நாத்தனாவும் அந்த கொடுக்கும் கூட வந்துச்சு. அதான் நெடுவாளியும் வனசாக்காவும் சும்மா ஒரு சின்ன கிளாஸ் எடுத்து விட்டாங்க.
நாத்தனா வந்தாளா? அவ எதுக்குடி இங்க வர்றா?
வேற எதுக்கு வரப்போறா? வயித்தெரிச்சல்ல தான் வந்திருக்கா.
ஏன்டி என்னைய கூப்பிடாம நீங்களா பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னைய கூப்பிட்டு இருந்தா விளக்க மாத்திரத்து நாலு சாத்தி சாத்தி விட்டுருப்பேன்ல.
அக்கா, விளக்க மாத்துல சாத்துனா கூட நாலு அடியோட போயிருந்திருக்கும். ஆனா வனசாக்காவும் நெடுவாளியும் வச்சு செஞ்சு விட்டுட்டாங்க. ஃபீல் பண்ணாதீங்க.
நான் தான் யாருமே வேணான்னு ஒதுங்கி தன்னடி என் பொழப்ப நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். எதுக்குடி எனட்டையே வம்புளுக்கு வர்றாளுக?
அவளுகளுக்கு வேற பொழப்பு இல்ல, நமக்கு என்ன அப்படியா? உள்ள போய் வேலையை பாருக்கா, கஸ்டமர் வந்துகிட்டு இருக்காங்கல்ல.
ஆத்தாடி, நான் வாழவும் கூடாது சாகவும் கூடாதுன்னு நினைக்கிறவ என் புருஷனோட பிறந்தவ மட்டும் தாண்டி. அவ இருக்கிற வரைக்கும் என் வாழ்க்கை நிம்மதி அடையாது போ.
அக்கா, அவ செய்தி தெரிஞ்சதானே அவளை நினைச்சு நீ ஏன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? விடு. நெடுவாளி சொன்னது மாதிரி நம்மளுக்கு 1008 வேலை இருக்கு, போய் வேலையை பாரு. அவளுக்கு ஒரு ஆளுன்னு நீ அவளுகளை கண்டி பேசிக்கிட்டு இருக்க.
இது கடையை தேடி வந்திருக்காளுங்கன்னா அப்ப என்ன ஒரு அழுத்த? அப்ப ஏதாவது வம்பு இழுக்கன்னு வாயை புடுங்கன்னு இந்த கடையை மொத்தமா முடிக்கணும் தானே அப்புறம் முடிவு கட்டி வந்திருக்காளுக. அப்படித்தானே தள்ளு வண்டியை முடிச்சு விட்டாளுக.
அக்கா, அவங்கவுங்க செய்யறதுக்கு அவங்கவுங்க அனுபவிப்பாங்க. நமக்கு தள்ளு வண்டியே இருக்கக்கூடாது, இட்லி கடை போட்டு இவளுங்க பெரிய ஆள் ஆயிடுவாளுங்களோன்னு அதை முடிச்சு விட்டாளுங்க. ஆனா நம்ம அதோடய நின்னுட்டோம், முடங்கி மூலையில போய் உட்காரல. அடுத்து நம்ம ஹோட்டல் ஆரம்பிச்சு அதுக்கு மாச வாடகை கொடுத்து இப்ப இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம்னா யாரு காரணம்? நம்ம உழைப்பு மட்டும் தானே. அதை மட்டும் நம்புவோம்க்கா. அவளுங்களை பத்தி எதுக்கு கேர் பண்ணிக்கிட்டு? ஃப்ரீயா விடுங்க. அவளுங்களுக்கான பலனை அந்த ஆண்டவனே கொடுப்பான்.
சரியா சொன்னடி மாடனு. அவங்க அவங்க செய்யறதுக்கான பலனை அவங்க அவங்க அனுபவிச்சேதாக்கா தீரணும். அந்த காலத்துல தான் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்லாம் எங்க அத்தை கிழவி சொல்லும். இப்ப இப்ப செய்யறது இப்ப இப்ப எல்லாருக்கும் உடனுக்குடனே கிடைக்குதுன்னு. அவளுக செய்யறதுக்கான கூலியை அவளுகளே வாங்கிக்கிறவாளுக. விடு, நம்ம பொழப்ப போய் பாப்போம் வா.
இங்க பாருங்கடி, இனிமே அவளுக்கு இந்த கடை பக்கம் வந்தா நீங்களா என்னத்தையும் பேசி அனுப்பிடாதீங்க. என்னைய கூப்பிடுங்க, நாலு சாத்து சாத்தி இனிமே இந்த எலிகாவுலே வராத அளவுக்கு பண்ணிப்புறேன்.
பாத்துக்கலாம்க்கா, வாங்க போலாம்.
சரி மாடனு, வாங்க போவோம். சும்மா இருங்கடா. என் பொண்டாட்டியே விஷயத்தை சொன்னதுல இருந்து மூஞ்சியை தூக்கி உருன்னு வச்சுக்கிட்டு திரியிறா. எங்க அம்மா ஒரு பக்கம் தெரியுது, நீங்க வேற ஒய்யாம போனை போட்டு ஏழைய கூட்டி விட்றாதீரா. எப்படியும் நான் ஒரு அரை மணி நேரத்துல அந்த இடத்துக்கு வந்துடுறேன். எல்லாரும் ரெடியா இருங்க. ஓகே ஓகே, வைங்க வைங்க. அருக்கு அருக்கு டார்லிங், ஏன்டா அழுகுற? என்னடா ஆச்சு? ஐயோ, என்ன பிளான் பண்றான்னு தெரியலையே. அருக்கு என்ன டார்லிங், என்ன ஆச்சுமா?
என்னை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? நீங்க கிளம்புங்க.
என்ன அருக்கு பேபி இப்படி சொல்ற? உன்னை பத்தி மாமே நான் கவலைப்படாம வேற யாரு கவலைப்படுறது? என்னடா செல்லம், சொல்லுடா.
ஒன்றும் வேணாம், என்னை விட்டுட்டு டூர் போறீங்கல்ல, போங்க போங்க. என்னை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? நான் எக்கேடு கெட்டு போனா உங்களுக்கு என்ன?
அருக்கு தங்கம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நியூ இயருக்காக கொஞ்சம் ட்ரிப்பு பிளான் பண்ணிருக்காங்கடா. நம்ம தான் நியூ இயருக்கு போயிட்டு வந்து போலான்னு சொல்லிட்டேனே. கண்டிப்பா மாமா உன்னை கூட்டிட்டு போவானா. அது வரைக்கும் இதை பத்தி பேசாம நீ சமத்தா வீட்டுல இருப்பியான், சரியா?
ஒன்றும் தேவையில்லை, நீங்க போயிட்டு வர்ற வரைக்கும் உங்க அம்மா என்னை வச்சு செய்வாங்க. என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாதுங்க அத்தான்.
ஐயோ அருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணிட்டாங்கடா. என்கிட்ட கேட்கவே இல்லை. நான் என்ன பண்றது சொல்லு? நான் இந்த வருஷம் உன்னை கூட்டிட்டு போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனா அந்த வீணா போனவங்க எனக்கும் சேர்த்து போடுவாங்கன்னு நான் என்ன கனவா கண்டேன்?
என்ன பெரிய ட்ரிப்பு, அப்படியே பெரிய ஃபாரின் ட்ரிப்பு. என்னை விட்டுட்டு நீங்கள் எப்படி தான் தனியாக இருப்பீங்க? உங்களை விட்டு என்னால் இருக்கவே முடியாது தெரியுமா?
ஐயோ அருக்கு, அத்தான் எங்க இருந்தாலும் என் நினப்பெல்லாம் அந்த அருக்கு மேலதான்டா இருக்கும். நீ கவலைப்படாதடா, நம்ம கண்டிப்பா ட்ரிப்பு போகலாம், சரியா?
ஒன்றும் தேவையில்லை. என் ஃப்ரெண்டு ரீட்டா அவெல்லாம் அவள் ஹஸ்பண்ட் கூட ஜாலியாக ட்ரிப்பு போயிருக்கா. வேதா அவளும் போயிருக்கா. மீனும் அவளும் உங்கள் ஹஸ்பண்ட் கூட நெக்ஸ்ட் வீக் பிளான் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அவங்கெல்லாம் அவங்க ஒய்ஃபை விட்டு எங்கேயுமே தனியாக போகிறதில்ல. நீங்கள் மட்டும்தான் அத்தான் என்னை எங்கே போனாலும் கலட்டி விட்டுட்டே போகிறீங்க.
அருக்குமா, இது கலட்டி விடுறது இல்லடா, ஃப்ரெண்ட்ஸோட கம்பல்ஷன். நியூ இயருக்கு வருஷம் வருஷம் இந்த மாதிரி வெளியில போயே பழகிட்டோமா. இந்த வருஷம் பொண்டாட்டி வந்ததுனால வரமாட்டேங்கிறான் பொண்டாட்டி தாசன்னு. அப்புறம் அங்கிட்டும் என்ன ஆட்டோ ஸ்டாண்ட்ல எல்லாம் கிண்டல் பண்ணுவானுங்கல்லடா. அதையும் நம்ம பார்க்கணும்ல இருக்கும். உன் புருஷனோட மான மரியாதை உனக்கு முக்கியம் இல்லையா?
எனக்கு அதை விட என் ஆசை தான் முக்கியம்.
இந்த தொல்லைக்கிட்ட கல்யாணம்ங்கிறதையே நினைச்சு பார்க்க கூடாதுங்கிறது. என்ன பண்ணி தொலைய? பொண்டாட்டி இல்லாமலும் இருக்க முடியல, கல்யாணம் பண்ணாமலும் வாழ முடியல, கல்யாணம் பண்ணினாலும் வாழ முடியல.
அத்தான்.
ஒத்த வார்த்தைக்கு மயங்க வேண்டியதா இருக்கே.
அத்தான்.
இருக்குமா, நான் ட்ரெஸ் எல்லாம் எனக்கு மட்டும் பேக் பண்ணிட்டேன் இருக்குமா. இதுக்கு மேல எல்லாம் ட்ரிப்பு கேன்சல் பண்ண முடியாது.
அப்ப என் மேல உங்களுக்கு பாசமே இல்லையா அத்தான்?
அதெல்லாம் நிறைய இருக்குடா. உன் மேல இந்த அத்தான் பாசம் வைக்காம வேற யார் மேல வைக்க போறேன்னு சொல்லு.
அப்பனா நீங்க ஃப்ரெண்ட்ஸ் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு என் கூட செலிப்ரேட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம எங்கேயாவது ரெண்டு பேரும் மட்டும் வெளியில போலாம்.
அருக்கு.
பேசாதீங்க அத்தான், இனிமே நான் உங்க முகத்தை பார்க்கவே மாட்டேன்.
ஐயோ ஆரம்பிச்சுட்டாளுகளே. அருக்கு.
வேணாம், நீங்க ஒன்னும் என்கிட்ட பேச தேவையில்லை.
என்ன இருக்கு இப்படி குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ற?
வேணாம், இனிமே நீங்க என்ன பார்க்க வேணாம், பேச வேணாம். நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
என்னது அம்மா வீட்டுக்கு போறியா?
ஆமா, உங்களுக்கு தான் என் மேல லவ் இல்லையே. உங்களுக்காக நான் ஏன் இங்க இருக்கணும்? நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். நீங்க சந்தோஷமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ட்ரிப் என்ஜாய் பண்ணுங்க.
அருக்கு, அப்படியெல்லாம் அவசரப்பட்டு முடிவு எடுக்க கூடாதுடாமா. மாமனுக்கு உன்னை விட்டுட்டு இருக்க முடியாதுடா. ப்ளீஸ் அருக்கு.
அப்பனா ஃப்ரெண்ட்ஸ் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு என்ன எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போங்க.
அருக்கு.
போதும் அத்தான், நீங்க என்னை எங்கேயுமே வெளியில கூட்டிட்டு போக வேண்டாம். கல்யாணம் ஆகி இத்தனை நாள் ஆகியும் என்னை ஹனிமூனுக்கு எந்த ட்ரிப்பும் கூட்டிட்டு போகல. இப்போ நியூ இயருக்காவது கூட்டிட்டு போவீங்கன்னு பார்த்தா இப்போவும் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து என்ஜாய் பண்றதுக்கு தான் கிளம்புறீங்க. இதுக்கு மேலேயும் நான் இந்த வீட்டில் முட்டாளா இருக்க விரும்பல அத்தான். நான் போறேன், நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன். என் ட்ரெஸ் எல்லாம் நான் பேக் பண்ணிக்கிறேன்.
அருக்கு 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 அருக்கு.
வேணாம் அத்தான்.
என்ன டார்லிங், இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போலாமா? மாமா உன்னை பிரிஞ்சு இருந்தா எவ்வளவு ஃபீல் பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல. இப்போ என்ன உனக்கு இந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு நான் உன் கூட வரணும் அப்படித்தானே?
அதான் பண்ண மாட்டீங்களே.
பரவாயில்லடா, உன்னோட சந்தோஷத்தை விட என் சந்தோஷம் எனக்கு ஒன்றும் பெருசு இல்ல. நான் கண்டிப்பா இதை கேன்சல் பண்ணிட்டு நம்ம எங்கேயாவது வெளில போலாம், சரியா? நீ போய் அதுக்கு ரெடி ஆகுறியா?
நிஜமா?
நிஜமா, வேற வழி இல்லையே. போய் கிளம்பு கிளம்பு. 30 வயசு வரைக்கும் ஒருத்தனும் பொண்ணு கொடுக்கல. 30 வயசுல கொடுத்த பொண்ணையும் விட்டுட்டு நான் என்ன செய்யறது? வயிற்றுல ஈரத்தண்ணியை கட்டிக்கிட்டா படுக்க முடியும்? பரவாயில்ல இருக்கு, நீ போய் கிளம்பு, நான் உன் கூடயே வர்றேன்.
<laughs> Thanks அத்தா. நான் போய் என் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்றேன்.
அடி பாவியலா, எதுவும் காரியம் சாதிக்கிறதுக்கு அரை மணி நேரம் உட்காந்து அழுகிறாளுக. காரியம் சாதிச்ச பிறகு 5 செகண்டுக்குள்ள ஆகல, அதுக்குள்ள சிரிச்சுட்டு போறாளுக. இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே ட்ரைனிங் எடுத்துட்டு வருவாளுகளா, இல்ல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் புருஷன்கிட்ட தான் புதுசா ட்ரைனிங் எடுப்பாளுகளா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
அத்தா சீக்கிரம் கிளம்புங்க, நான் ரெடி ஆயிட்டேன்.
அதுக்குள்ளயா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
வாங்கோ வாங்கோ மாமி, யாருக்கு பேருக்கு அர்ச்சனை?
தம்பி கடை திறந்து வியாபாரம் கொஞ்சம் சரியா இல்லைன்னு வருத்தப்படுறேன். நல்லா வியாபாரம் போகணும். அந்த ஆத்தாவோட ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும். கடை பேர்ல அர்ச்சனை செய்யணும் சாமி.
பேஷா பண்ணிடுவோம். கடை பேர் என்னன்னு சொல்லுங்க.
ரோஹித் அனுக்கோ.
சரிங்கம்மா சரிங்கம்மா, கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்.
அப்படி நம்பித்தேன் சாமி இந்த தெய்வத்துக்கிட்ட வந்திருக்கேன். திக்கத்தவனுக்கு தெய்வம் தானே துணை.
அவளை முழுக்க முழுக்க நம்பி வந்துட்டீங்களோனோ, இதுக்கு மேல மனசுல கஷ்டத்தை வச்சுட்டு இருக்காதே, இறக்கி பாரத்தை வச்சுட்டு போயிருங்கோ. எல்லாத்தையும் அவ பார்த்துப்பா.
சரிங்க சாமி. எம்மா தாயே, நான் உன்கிட்ட புதுசாக எதையும் கேட்க போகிறதில்ல. என் மக்க மருகு எந்த குறையும் இல்லாமல் என்னைக்கும் கைகால் சுகத்தோட மன நிம்மதியாக சந்தோஷமா இருக்கணும். அதுதான் தாயி எனக்கு வேணும்.
இந்தாங்கம்மா, ஆரத்தி எடுத்துக்கிறங்க.
ஆ, அந்த வாரேன்.
ஒரு குறையும் வராதும்மா, கவலைப்படாதீங்க. தை பிறந்தா வழி பிறக்கும்னு கண்டிப்பா இனிமே பிஸ்னஸ் நல்ல நிலைமைக்கு வரும். கவலைப்படாம போயிட்டு வாங்க.
சரிங்க சாமி, நல்லது. உன்னை பார்த்து எவ்வளோ நல்லாச்சுடி பிரீத்தி, சாப்பிடு. என்னடி சௌமியா, வீட்டுக்கு வந்தா உன் மாமியார் கையால நல்லா சமைச்சு போட்டு வாய்க்கு ருசியா சாப்பிட்டுட்டு போலான்னு வந்தேன். இப்படி ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்கியே.
எனக்கும் உனக்கு வாய்க்கு ருசியாக ஆக்கி போடணும்னு தாண்டி ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, இன்னைக்கு கோவிலுக்கு போகிறேன், விரதம் இருக்கிறேன், வீட்டில் எதுவும் செய்யக்கூடாதுன்னு காலையில் கிளம்பும் போதே கண்டிஷன் போட்டுட்டு போயிருச்சு அந்த கிழவி. என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் உனக்கு கடையில் ஆர்டர் போட்டிருக்கேன். இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடி, இன்னும் ஒரு நாள் வரும்போது உனக்கு விருந்தே வச்சிடுறேன்.
இட்ஸ் ஓகேடி, பரவாயில்ல பரவாயில்ல. ஆனா சௌமி, உன் மாமியாருக்கு நீ இவ்வளோ பயப்படுறதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு.
அதுதான் எனக்கே தெரியுதே. ஆனால் என்ன பண்ணுறது, என் தலை எழுத்து, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
நீ ஏண்டி பொறுத்துக்கணும்? நம்ம ஆபீஸ்ல நீ எவ்வளவு பெரிய ஹையர் பொசிஷன்ல இருந்த தெரியுமா? ஆபீஸே உன்னை கண்டா கிடுகிடுத்து போகும். நீ என்னடானா இந்த கிழவிக்கு போய் பயந்துக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குடி சௌமி.
பார்க்குற உனக்கே இப்படி இருக்குன்னா அனுபவிக்கிற எனக்கு எப்படி இருக்கும்னு நினச்சி பாரு. கடை பக்கமே விட மாட்டேங்கிறாங்கடி.
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, உன் புருஷன் கிட்ட சண்டை போட்டு நீ பாட்டுக்கு போன சொன்னா கேட்க மாட்டேங்கிற. நான் என்ன தாண்டி பண்றது?
நீ நினைக்கிறது மாதிரி எல்லாம் இப்போ இந்த குடும்பம் இல்லை பிரீத்தி. வேற மாதிரி தலைகீழ மாறி இருக்கு. சம்பளம் வாங்கி நான் இந்த வீட்டில் கெத்தா இருக்கும்போது இருந்த மரியாதை இன்னைக்கு வெத்தா இருக்கும்போது இல்லடி.
உன் வீட்லன்னு இல்ல சௌமி, எல்லார் வீட்லயுமே சம்பளம் வாங்கினாதான் கெத்து, இல்லைன்னா வெத்து தான்.
உண்மை தாண்டி பிரீத்தி, எனக்கே ஒரு சில நேரம் தோணுது நம்ம அவசரப்பட்டு ஜாபை ரிசைன் பண்ணிட்டோமோன்னு.
நான் சொல்லதான் செஞ்சேன், நீ தான் கேட்கல. இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்க.
மற்றது கூட பிரச்சனை இல்லை பிரீத்தி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். ஒரு பார்லர் போகிறதுக்கு கூட இந்த குடும்பத்துக்கிட்ட நான் பர்மிஷன் கேட்டுட்டு தான் போக வேண்டியது இருக்கு. அது ஒன்று தாண்டி என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நான் மெடிக்யூர் பெடிக்யூர் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது தெரியுமா? 15 நாள் 20 நாளுக்கு மேலே நான் டைமே எடுத்துக்கிட்டதில்லை. ஆனால் இப்போ 2 மாசம் ஆச்சு, நான் ஃபேஷியல் கூட பண்ணலை.
என்னடி சொல்ற? ஃபேஷியல் பண்ணி 2 மாசம் ஆச்சா? அதனால தான் உன் முகம் பாட்டி முகம் மாதிரி ஆயிடுச்சா?
பாட்டி மூஞ்சி மாதிரி ஆயிடுச்சா? என்னடி சொல்ற?
ஆமா, மாசம் மாசம் கரெக்டா ஃபேஷியல் எல்லாம் பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா பாட்டி மூஞ்சி மாதிரி தான் ஆகும். அப்ப என்ன பியூட்டி மூஞ்சி மாதிரி இருக்குமா?
ஐயோ, என்னடி என்னென்னவோ சொல்ற?
பாரு சௌமியா, நீ வீட்டுக்கு நல்லவளா நடந்துக்கோ, வேண்டான்னு சொல்லல. ஆனா அடிமை ஆயிடாத, அதை மட்டும் பாத்துக்கோ.
பரவாயில்லையே, பிரியாணி நல்லா பண்ணுவ போல் இருக்கே. வாசனை நல்லா வருது அம்சா. உண்மையாவே ஸ்மெல்லு நல்லா இருக்காத்த? வரக்கண்டு தானே சொல்றேன், நல்ல வாசனை வருது. எப்படா பிரியாணி ரெடி ஆகும் சாப்பிடுவோன்னு ஆசையா இருக்கு. மாமாக்கு மட்டன் பிரியாணி பிடிக்கும்னு சொன்னீங்களா? கண்டிப்பா ஒரு நாள் செஞ்சு கொடுக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மாமாவுக்கு மட்டும் இல்ல அம்சா, ஜீவாவுக்கும் மட்டன் பிரியாணினா அவ்வளோ உசுறு. இந்த சிக்கன் எல்லாம் பெருசா விரும்ப மாட்டான். ஆனா நாட்டுக்கோழி அடிச்சா நல்லா சாப்பிடுவான். ஆமால, ஜீவாக்கு நாட்டுக்கோழினா நல்லா பிடிக்கும் அத்தை. ஒரு நாள் நாட்டுக்கோழி செஞ்சு கொடுக்கணும். இன்னைக்கு ஜீவா வந்துருவான்ல அம்சா? ஆ, இன்னைக்கு வந்துருவான் அத்தை. நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு நாளன்னைக்கு நான் கோழிக்கு சொல்லி வச்சிடுறேன். நம்ம புஷ்பாக்கா வீட்டில் கோழி வளர்க்குறாங்களாம், என்ன முன்னாடியே சொல்லி வைக்கணும். சொல்லி வச்சுட்டா உடனே வாங்கிக்கலாம். ஓ, அப்போ நாட்டுக்கோழி முட்டையும் கிடைக்குமா அத்தை? ஊரில் அலமேலத்த வீட்டில் நிறைய இருக்கும். அங்கே வெளியிலலாம் விற்க மாட்டாங்க. அங்கே கிச்சாவுக்கு சாப்பிட்றதுக்கே சரியா இருக்கும். நெடுவாளி அக்கா நாட்டுக்கோழி விரும்பி சாப்பிடுவாங்களா? அங்கே நான்வெஜ்னாலே நாட்டுக்கோழி தான். கிராமத்தில் அப்படி தானடா, யார் பிராய்லர் கோழி வாங்கி சாப்பிட்றா? எல்லாரும் கோழி அடிச்சுக்கிறது, மீன் வாங்கிக்கிறது தான். பிராய்லர் எல்லாம் அந்த அளவுக்கு கிடையாதுல்ல. ம், ஆமா அத்தை, பிராய்லர் சாப்பிட்றதுன்னா அந்த வீட்டில் நான் மட்டும்தான், வேற யாரும் விரும்ப மாட்டாங்க. அதான் அதான் இந்த ஆகாததை திண்டு திண்டு தான் உடம்புல தெம்பு இல்லாமல் வச்சிருக்க. என்னத்த பண்றது, அதுதான் டேஸ்ட் பிடிக்குது. ஜீவாவும் மாத்திக்கோ நாட்டுக்கோழி சாப்பிடுன்னு தான் சொல்றான். ஆனா கொஞ்சம் பழகணும். அவன் கூட சேர்ந்துட்டல, இனிமே பழகிருவேன். சரி இந்தா, இந்த வெங்காயத்தை வாங்கி தயிர் ஊற்றி வை. கொடுங்க அத்தை. கெட்டி தயிர் அந்த சம்படத்தில் இருக்குமா, அதை எடுத்து ஊத்து, அப்பதான் ரைத்தாக்கு நல்லா இருக்கும். ஆ இருக்கத்த, நான் பார்த்துட்டேன். ஜீவா, ஜீவாவா வந்துட்டானா? அத்தை நீங்க போய் ஜீவாவை பாருங்க, நான் அடுப்பை அணைச்சிட்டு வந்துடுறேன். இன்னும் விசில் வரல அம்சா, நான் பார்த்து தயிரை கலந்து வைக்கிறேன், நீ போய் ஜீவாவை பாரு. இல்லத்த பிரியாணி லேட் ஆனா கருகிரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் ஒரு விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணணும், அவ்வளோதானே? ம் ஆமா அத்தை, நான் பார்த்துக்கிறேம்மா, கொடுத்துட்டு போ. Thanks அத்தை, இந்தாங்க.
பாப்பா ஜீவா, உடம்புக்கெல்லாம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? நீ இருக்கும்போது எனக்கு என்னப்பா, அப்பா நல்லா இருக்கேன். எத்தனை நாள் லீவு? நியூ இயருக்காக 3 டேஸ் விட்டுருக்காங்கப்பா.
சரிப்பா சரிப்பா. கம்பெனிலாம் செட் ஆயிருச்சுல்ல? உனக்கு பிடிச்சிருக்குல்ல? ஆ பிடிச்சிருக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பாடு இன்னொரு பையன் கூட சேர்ந்து சமைச்சுக்கிறோம்னு சொன்னேன், அப்புறம் ஹோட்டலில் வாங்கிக்கிறேன்னு. என்னப்பா பண்ற? என்ன மாதிரி சாப்பிட்டுக்கிற? உடம்பே என்னமோ மாதிரி இருக்கப்பா. இல்லைப்பா, ஃப்ரெண்டு கூட சேர்ந்து சமைச்சிக்கலான்னு தான் பார்த்தோம். அப்புறம் வேலைக்கும் போயிட்டு வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்றதுங்கிறது டைம் கொஞ்சம் செட் ஆகலப்பா. அதனால ஹோட்டல்லையே சாப்பிட்டுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். பார்த்துக்கலாம்ப்பா, போக போக சரியாயிடும். ஹோட்டல் சாப்பாடே சாப்பிட்டாலும் உடம்பு வீணாக போயிரும் ஜீவா. சீக்கிரமே அம்சாவை அங்கே கூட்டிட்டு போகிறது மாதிரி பார்த்துக்க. ஆ ஓகேப்பா.
இவா, ஏய், என்னடா லேட்டா வருவேன்னு நினைச்சேன், இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட. என்ன சர்ப்ரைஸ் பண்றியா?
பஸ்ஸு கிடச்சிது, கிளம்பி வந்துட்டேன்.
சரி சரி, உனக்காக மட்டன் பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு மட்டன் பிரியாணினா பிடிக்கும்ல?
இல்லை, நான் வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டேன்.
உனக்கு யாரு ஜீவா சாப்பிட சொன்னா? மாமாக்கு மட்டன் பிரியாணி பிடிக்குங்கிறது ரீசெண்டாக தான் அத்தை சொன்னாங்க. அதனால தான் இன்னைக்கு மாமாவுக்கும் உனக்கும் ஸ்பெஷல் சாப்பாடு. ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க.
கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் மேலே போகிறேன்.
என்னாச்சு ஜீவா, ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க?
ஒன்றும் இல்லை, ட்ராவல் பண்ணது கொஞ்சம் டயர்டாக இருக்கு, நான் மேலே போகிறேன்.
ஜீவா.
அப்பா, நான் மேலே போகிறேன்ப்பா. என்னாச்சு ஜீவா, உடம்பு எதுவும் சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் போவோமா? டாக்டர் வர சொல்லட்டுமா? ஐயோப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ட்ராவல் பண்ணது கொஞ்சம் டயர்டாக இருக்கு. நான் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும்ப்பா. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்துடுறேன். சரிப்பா சரிப்பா, நீ போய் ரெஸ்ட் எடு. டீ காஃபி ஏதாவது குடிக்கிறியா? சூடா அம்மா போட சொல்லவா? இல்லைப்பா இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் வரும்போதே சாப்பாடே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும். சரிப்பா, அப்போ நீ போய் ரெஸ்ட் எடுப்போ. ம்.
ஜீவா, டேப்லெட் ஏதாவது போடுறியாடா? தைலம் ஏதாவது தேய்க்கிறியா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
யாரடி கொடுத்தது? கடலை வரி நல்லா பொறுவருன்னு இருக்கு. கோமதி கோயிலுக்கு போனாலாண்டி இவங்க அந்த ஓமசக்தி கோயிலுக்கு. அதான் கடலை வரி வாங்கிட்டு வந்தக்கா இந்தானே கொண்டு வந்து கொடுத்தா. அதை வாயில போட்டு கொறிச்சுக்கிட்டு இருக்கேன். சாப்பிடு சாப்பிடு. அப்பெல்லாம் கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கும் தை பூசத்துக்கும் முருகனுக்கும் தான் போவாங்க. இப்போத்தே ஓமசக்தி கோயில், வாராகி கோயில், அந்த கோயில் இந்த கோயிலுன்னு மனுஷ கோயில் குளத்துக்கு பெருகி போச்சுடி அத்தா. இப்போ எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே சனங்க கோயிலுக்கு அவ்வளோ தெரியுது. அதை ஏன் கேட்குற? இந்த யூடியூப்பில் அதையும் இதையும் பார்த்துக்கிட்டு ஜனங்க இப்போ கோயிலுக்கு பெருகி போச்சுடிங்கிறேன். அந்த கோயிலுக்கு போனால் அந்த நல்லது நடக்கும், இந்த கோயிலுக்கு போனால் இந்த நல்லது நடக்கும்னு ஜனங்க ஒரே கோயில் குளமாத்தான் தெரியுது. அது சரி, மக்கள்லாம் பித்து பிடிச்சு போய் திரியிறாங்களோ கோயில் குளத்துக்கு. கோயிலுக்கு போறதெல்லாம் சரிதான், ஆனா குத்தம் குறை குறைஞ்சால தேவல. கோயிலுக்கு போற சனங்க கூட கூட நாட்டில் குத்தம் குறை குறையணுமா இல்லையா? அப்படி எங்க குறையுது? அதுக்கெல்லாம் யாரும் அஞ்சுறது மாதிரி தெரியல. நல்லபடியா போயிட்டு வாங்க மக்கா. நான் வரல என்னத்த வந்தேன். குடும்பத்தோட நீங்க போயிட்டு வாங்க. தம்பியை சமாதானப்படுத்து. ஆமா என்ன செய்யறது, அப்புறம் குடும்பம்னு வந்துட்டா நாளும் பின்ன எல்லாம் இருக்கத்தானே செய்யும். பேசு பேசு, அதெல்லாம் பேசுவேன், பேசாம எங்கே போறேன்? மாடிக்கு போய் அவன் பாட்டுக்கு தூங்கிட்டான் அத்தை.
சரித்த, எந்திரிக்க விட்டு பேசு. நம்மளும் குடும்பத்தில் இருக்கோம், பெத்தவங்க எம்பிட்டு நாளும் பிரிஞ்சிருந்தோம். இப்போ ஒன்று சேர்ந்திருக்கையில் ஒரு வருஷ பிறப்புக்கு எங்கேயாவது நல்லபடியாக போயிட்டு வருவோம்னு கேளு. கொஞ்சம் ஆந்து அணந்து தான் கேட்கணும். எடுத்தோம் கவுத்தோம்னு பேசக்கூடாது. படக்கு தடக்குன்னு எதையும் சொல்லக்கூடாது. புருஷனாக இருந்தாலும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பொறுமை வேணும் மக்கா. பொறுமையாக எடுத்து சொல்லு, தம்பி புரிஞ்சுக்கிறோம். சரிதானே? ம் சரிங்க அத்தை. சரி நான் வச்சிடுறேன், வேலை இருக்கு. சரி சரி, வை வை வை, பொறுமையாரு பொறுமையாரு. ம். அடி அலமேலு, என்ன போன காதில் வச்சுக்கிட்டே வாரி, என்ன சங்கதி? மச்சான் தானே? ஆமா மச்சான் அடிக்கிறாரு. மச்சான் பக்கத்துல தானே இருக்காரு, எங்க வெளிநாட்டுலயே இருக்காரு அடிக்கிறதுக்கு. அமசா குட்டி போன அடிச்சாடி. இந்த வருஷ பிறப்புக்கு எங்கேயோ கோயிலுக்கு போறாங்களாம், மாமா மாமியாவை கூட்டிட்டு போறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, நீங்களும் வாரியலான்னு. போயிட்டு வர வேண்டியதானே டி, கோயில் குளத்துக்கு போறது நல்லது தானே? போகலாண்டி. ஆனா அவங்க இப்பத்தான் முத முதன்னு குடும்பத்தோட சேர்ந்து போறாங்க. அவங்களோட நம்ம சாயிண்ட் அடிச்சா நல்லா இருக்குமா? எனக்கும் தான் எங்கேயாவது போகணும்னு ஆசையா இருக்கு. வீட்டுக்குள்ளேயே கடந்து என்னத்தை கண்டா, எங்கேயாவது போய் வந்தா தேவலை. இந்த ஊருக்காரியே என்னத்தை பலான்னு போட்டு எங்கே கூட்டிட்டு போவாளுக? நம்மளை எல்லா இடத்துக்கும் விட்டுட்டு விட்டுட்டு தான் போவாளுக. ஏண்டி பங்கசா அப்படி சொல்ற? இந்த வருஷ பிறப்புக்கு நம்ம எல்லாரும் எங்கேயாவது சேர்ந்து போவோமா? வாரியல? எனக்கு எங்கேயும் போகணும் வரணும் தான் மனசு கடந்து அடிக்குது. யாரு கூட்டிட்டு போவா? என்னடி யாரு கூட்டிட்டு போறதுக்கு? நீங்க சரின்னு மட்டும் சொல்லுங்க. வண்டி ஏற்பாடை என் மயனை வச்சு நான் பண்றேன். ஆளுக்கு 1500 ரூபா காசை போட்டு ராமேஸ்வரம் தனுஷ்கோடின்னு போய் பார்த்துட்டு வருவோமா? என்னடி முட்டைக்காரி திடீர்னு டூர் கிளம்புறப்படி? அடி எனக்கும் தான் ஆசையா இருக்கு எங்கேயும் போகணும் வரணும்னு. இந்த பையன் பிறந்ததுல இருந்து எங்கேயுமே போக முடியல பத்தியா? அதான் சரி எனக்கும் தோணுது, போயிட்டு வருவோமா? போவோமா ராமேஸ்வரத்துக்கு? ராமேஸ்வரத்துக்கா? எங்க விட்டு ஆளு என்ன சொல்றாருன்னு தெரியலையே. ஆமா சொல்றாரு சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு. அதெல்லாம் நீ கேட்டா விடுவாரும் டி. ஆளுக்கு 1000 ரூபா காசை போட்டு மொத்தமா ஒரு வண்டியை பிடிச்சி போயிட்டு வருவோமே வாவே. என்னத்த வந்த முட்டைக்காரி, நீ வேணும்னா போயிட்டு வா. நீ இப்படியே தான் வருஷம் பூரா ஒவ்வொன்றுக்கும் தட்டி கழிச்சுக்கிட்டே இருப்ப. இத்தனை வருஷம்தான் அவர் என் கூட இல்லை, நான் எங்கே போனேன் எங்கே வந்தோம்னு கேட்டுக்கிட்டு தெரிஞ்சேன். இப்பத்தே மச்சான் கூட இருக்காருல்ல, அவரையும் கூட்டிக்கிட்டு வா, எல்லாரும் சேர்ந்து போவோம். ஆம்பளை துணை இருந்தது மாதிரியும் இருக்கும்ல. ஆமா ஆமா, ஒத்தையில போக பயமாத்தானே இருக்கேன். பயில் வனுக இருந்தா நல்லா இருக்கும். அண்ணனையும் கூட்டிட்டு வா வேண்டிய அலமேலு. ஆமா ஆமா, உங்க அண்ணர் பெரிய பயில்வான் இல்ல, 10 பேர் வந்தாலும் ஒத்தையில நின்று அடிச்சு போடுவாரு. அங்கடி நீங்க வரியல, அந்த மனுஷன் எங்க வரப்போறாரு? டூர் இருக்குல்ல. நீ கூப்பிடு பாருவே. நானே குப்பம்மா டவுசர் அண்ணே இப்படி பார்வதி எல்லாரும் போயிட்டு வருவோம். என்னடி இப்படி சொல்றியே, எங்கிட்டு வந்து என்னத்தை கண்டேன்? அட வாங்கத்தா, வீட்டுக்குள்ளேயே இருந்து என்னத்தை கண்டியே? வாங்க இப்படி ஒரு டூரை போட்டு போயிட்டு வருவாங்களே இல்ல. எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னையெல்லாம் யாரும் கேட்கறதுக்கு நாதி இல்லை. நான் வாரேன், எனக்கு அப்புறம் யார் வராங்களோ வாங்க.
வாடி அலமேலு. சரிடி, வாரேன் வாரேன், அவர்கிட்ட கேட்டு பார்க்குறேன்.
போறேன் பொசகட்ட வைய பொண்டாட்டியை மட்டும் கூட்டிக்கிட்டு போறானா. அப்ப பெத்தவளை எங்கிட்டு கொண்டு பிதைக்கிறது, இல்ல எங்கிட்டு கொண்டு பிதைக்கிறதுன்னு கேக்குறேன்.
என்னடி இங்கிட்டு சுடுகாட்டு காளி கிளம்பி வந்தது மாதிரி வந்துகிட்டு இருக்க? அடி பார்வதி, ஏன்டி இப்படி கத்துற?
ஏன் தலையெழுத்து நான் கத்திக்கிட்டு கிடக்குறேன், என்ன செய்ய சொல்றியே?
என்ன முட்டி, என்னாச்சு?
எக்கா கதையை கேளு. வருஷா வருஷம் அந்த பயலுகளோட சேர்ந்து நான் நூறு கொண்டாட போறேன், நூறு கொண்டாட போறோம்னு இப்படியே திரிஞ்சிட்டு அவங்களோட போய் குடிச்சு கூத்தடிச்சிட்டு வருவேன். ஏன் புட்டு பெத்த மையன் பாவாடை. சரி பயலுகளோட போறேன் ஆசைப்படுறேன் போயிட்டு வரட்டும்னு நானும் விட்டுருவேன். இந்த வருஷம் பொண்டாட்டியை கூட்டிட்டு போறான் நமக்கு. அப்ப என்ன ஒரு திமிரு இருக்கனே.
அடி சின்னஞ்சிறுசுக, புதுசா கல்யாணம் ஆனதுக, வெளியே போகணும்னு ஆசைப்படாதுகளா? போயிட்டு வரட்டும், இதனால என்ன இருக்கு?
பொண்டாட்டியை கூட்டிட்டு போற வாயி என்னைய கூட்டிட்டு போகும் வாமான்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. கூப்பிட்டடியோட நான் ஒன்றும் பின்னாடியே பைய தூக்கிக்கிட்டு போக போறதில்ல. ஒரு ஒப்புக்கு சொல்லுக்கு சொல்ல சொல்லு. இந்தாம்மா வா, நீ வா, போயிட்டு வருவோம். எல்லாருமா குடும்பத்தோட போயிட்டு வருவோம். எத்தனை பேர் முடி இருக்கான்? என் புருஷனோட இருந்தா நான் இந்த நாய்கள்கிட்ட கேட்க போறேன். அந்த ஆண்டவே எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுக்கலையே, கொடுக்கலையே.
ஐயா ஐயா, இது ஒரு விஷயம் நாடி இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? வீடு இருந்தாதான் எல்லாரும் ராமேஸ்வரம் போறாங்களாம், வாரியா?
ராமேஸ்வரமா?
அடி ஆமாடி, இப்பத்த முடிவெடுத்தேன். ஆளுக்கு 1000 ரூபா போட்டு வண்டி பிடிச்சி போவோமா?
போவோம், நானும் வரேன். 1000 என்ன 1000, அந்த நாய் திறந்து ஒரு 5000 ரூபாய்னாலும் புடுங்கிட்டு வந்துப்புறே. என்ன ஒரு திமிரு, இந்த பெத்த தாயை விட்டுட்டு போகுதுங்க. எப்பக்கா போறோம்? நாளைக்கே போவோமா இன்னைக்கு போவோமா?
நாளைக்கு தன்னடி வருஷம் பிறக்குது, நாளைக்கு தான் போகணும். அடி காருக்கு எம்புட்டு வருதுன்னு தெரியல, கணக்கு பண்ணிக்கிட்டு சொல்றோம். அதுக்கப்புறம் காசை கொடு. மற்றபடி போக்குவரத்து செலவுகள் எல்லாம் நீங்க பாத்துக்கிறங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை மட்டக்காரக்கா, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். அப்ப நாளைக்கு எத்தனை மணிக்கு?
ஒன்னும் இந்த அளவுக்கு முடிவு எடுக்கலம்டி, போறதா பாத்துக்கிட்டு இருக்கேன். எத்தனை பேர் வாராக என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற வண்டியை பேசி உனக்கு நான் சாயங்காலம் விவரத்தை சொல்லிப்புறேன்.
சரிக்கா சரிக்கா, அப்ப எல்லாருமா போயிட்டு வந்துருவோம்.
அடி பார்வதியே, ஒரு வயசுக்கு மேல சின்ன சிறுசுகளை அது வாழ்க்கைய வாழ விட்டுறணும். நமக்கு எப்படி தோதுப்படுதோ அதுக்கேற்றது மாதிரி நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போயிடணும். அதுக்காக அதுக கூட எதிர் மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம தெரிஞ்சோம்னா அதுக்கு வாழ்க்கையை எப்படி வாழ்றது?
எல்லாம் புத்திக்கு புரியுதுக்கா, என்ன செய்ய சொல்ற, மனசுக்கு புரிய மாட்டேங்குதே. ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன், பாலா போன பாவாடை அவன் பொண்டாட்டி பின்னாடி போயிருவானோ, என்ன அல்லல்ல விட்டுருவானோன்னு பயந்தேன். வேற என்ன?
சரி, கவலைப்படாத கவலைப்படாத. பாவாடை அப்பேற்பட்ட பிள்ளைலாம் இல்லை, அதெல்லாம் உன்னைய நல்லா பார்த்துக்கிருவேன். வா, அப்போ போயிட்டு வருவோம். உனக்காண்டியாவது நான் கண்டிப்பாக வாரேன். என் மன்னவர்கிட்ட கேட்டுட்டு சாயங்காலத்துக்குள்ளே நான் விவரத்தை சொல்லிடுறேன். காலையில் விடிஞ்சோன்னே போயிட்டு வந்துடுவோம்.
ம் சரிக்கா, முடிய கடிவா மாத்திடாதியே, எல்லாருமா போயிட்டு வந்துருவோம்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.